அரசாணிக்காயை வச்சு அற்புதமான மருத்துவ பலனை பெறுறதுக்கு ஒரு the best குருபாக குரு வைத்திய உணவே மருந்து தயாரிப்பை பார்க்க போகிறோங்க. இப்போ பவுனம்மா அரசாணிக்காய் நல்லா பார்த்துங்க, நாட்டு ரகம், அந்த சோறோடு எடுக்கிறாங்க. அதாவது சென்டரில் இருக்கிற சோறு, அதோடைய விதை பகுதி எல்லாமே வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கூட சாப்பிட முடியும். இங்கே ஹைலைட் என்னென்னா, இங்கே பாருங்கள், பச்சை பட்டாணியை ஊற வச்சு இது ரெண்டையும் சேர்த்து நம்ம கூட்டு செய்யணுங்க. ஓகேங்களா? இது ரெண்டையும் சேர்த்து செய்யணும். இது ரெண்டும் சேரையில் கூட கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரும்பு சர்க்கரை, சுவைக்காக மட்டுமல்ல அயன் அயன் போலிக்காக. இதை வந்து பார்த்திங்கன்னா வேகையில் நல்லா கரைச்சி அது மேலே இன்சுலேட் ஆக வைக்கிறதுக்கும் அந்த கரும்பு சர்க்கரைக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ நாட்டு ரக கரும்பு சர்க்கரை இதோ பாருங்கள், சுற்றி இருக்கிற அந்த சோறோடு எடுக்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அப்படி செய்து சாப்பிட்டுட்டு வரையில் கடைபிடிக்க வேண்டிய குரு வைத்திய வாழ்வியலுக்கான குரு வித்தை என்னென்னா, கட்டாயம் சூரிய குளியல் எடுத்திருக்கணும். சரிங்களா? செவ்வாய் வெள்ளியில் பெண்களுக்காகவும் புதன் சனியில் ஆண்களுக்காகவும். செவ்வாய்க்கிழமைக்கு பெண்களுக்கு சமைச்சா அதை வந்து நம்ம அடுத்த நாள் நம்ம குரு பாகத்தில் பக்குவப்படுத்தி புதன்கிழமை ஆண்களுக்கு எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இப்படி வாரம் இரு நாட்கள் ஒரு வருடம் கன்டினியூஸாக எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். உங்களுடைய எலும்பு, நரம்பு, இன்னும் உடல் சோர்வு, இரத்த சோகை, எலும்புருக்கி நோய், மூட்டு ஜாயிண்ட்டு, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பேக் பெயின் ஓவராக இருக்குதுங்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கெல்லாம் வேறு லெவலில் தீர்வு தரும். ஒரே ஒரு காய் போதும், அவ்வளவு பலன். ஆனால் அது கூட இது சேரணும், கரும்பு சக்கரை சேரணும், சுக்கு சேரணும். மிதமான சூட்டில் இந்த மாதிரி ராக்கெட் அடுப்புகளில் பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா அது கூடுதல் பலன். இந்த விதையும் கூட இருக்கணும், நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த விதையும் கூட இருக்கணும். ஆண்மை பெண்மை கூட்ட எவ்வளவு the best விஷயங்கள் உள்ளே போகுது, பர்டிகுலராக புரோட்டீன் உள்பட அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. விதை ரொம்ப முக்கியம், விதை ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ விதையோடு தான் எடுக்கிறாங்க, அந்த சோறோடு தான் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதை சமைச்சிட்டு அடுத்து இதோட பக்குவத்தை காட்டுறேன். ஸோ இதை வச்சு குடும்ப உறவுகள் யார் யாருக்கு இப்போ நம்ம சொன்ன கேட்டகிரியில் தேவை இருக்குதோ பயன்படுத்தி பலன் பெறுங்க உங்கள் சுய விருப்பத்தின் பேரில். நான் மட்டும் இல்லை, பவுனம்மா பாருங்கள், அறுபத்தி நாலு வயதில் பவுனம்மாவையும் ஆரோக்கியப்படுத்த இந்த மாதிரி ஊட்டச்சத்து உணவுகள் ஒரு மண்டல ஒழுக்க குரு வித்தையின் போது மார்கழி ஒன்றில் தொடங்கி தை இருபது வரைக்கும் இந்த வருடம் கடைபிடிக்கிறோம். அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு இடையில ஒரு நாள் நம்ம வந்து சாமிக்கு தண்ணி ஊற்றாதனால ஒரு நாளை கழிச்சிட்டு இரு நாற்பத்தெட்டு நாள் எடுக்கிறோம். அந்த ஒரு மண்டல ஒழுக்கத்துக்கு எடுக்கக்கூடிய the best குருபாகம். ஏன்னா நம்ம அசைவம் எடுப்பதில்லை, முட்டை கூட எடுப்பதில்லை. இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு பியூர் வெஜிடேரியன். அதே நேரம் கரந்தை உணவுகளை தவிர்க்கிறோன்னு சொல்லியிருந்தோம். இது கரந்தை உணவல்ல, இது அப்படியே சாப்பிட முடியும். திரும்பவும் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், நானே சாப்பிட்டு காட்டுறேன். ம் ம் இதுவும் அப்படித்தான், பார்த்துக்கங்க. ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போடுங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மா.